Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத உங்களுக்கு இன்ட்ரோவில் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. ஆவணி மாதத்தில் சோமவாதி என்று அழைக்கப்படக்கூடிய திங்கக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் கட்டாயம் 4 காய்கறிகள் வந்து பயன்படுத்தணும் என்று சொல்லப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இந்த காய்கறிகள் ஏன் பயன்படுத்துறதுன்னு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் அமாவாசை காய்கறிகள் 4 காய்கறிகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் ஏன் என்பதை தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தாள்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். விரதங்கள்லேயே அமாவாசை விரதத்திற்கு மட்டும் தனி மகத்துவம் இப்போ வரைக்கும் இருக்குது. அமாவாசை விரதத்திற்காக சமைக்கப்படக்கூடிய உணவில் சில வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறாங்க. அதனால தான் அமாவாசை விரதம் மட்டும் ரொம்ப தனித்துவமான விரதமாக பார்க்கப்படுது. மேலும் நாளைய அமாவாசை அன்று வாசலில் கட்டாயம் செய்யக்கூடாத ஒரு விஷயம் கோலம் போடுறது. எந்த ஒரு மங்களகரமான காரியமாக இருந்தாலும் கோலம் போட்டு நாம் வரவேற்போம். அதே அமாவாசை மட்டும் கோலம் போடக்கூடாது என்று சொல்லப்படுது. சுமங்கலி பெண்கள் கூட நாளை நாள் விரதம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பல வழிமுறைகளை அமாவாசையில் ஃபாலோ பண்ணும் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்துட்டு சென்றிருக்கிறாங்க. அதே போல் நாளை நாள் காய்கறிகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கல, ஒரு குறிப்பிட்டவற்றை மட்டும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது நியதியாக சொல்லப்படுது. அது ஏன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அமாவாசை காய்கறிகளில் நாளை நாள் வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய்க்கு மட்டும் தனி முக்கியத்துவம் வந்து இருக்குது. இதுக்கு மட்டும் ஏன் முக்கியத்துவம் இருக்குது, இதை ஏன் கட்டாயம் சமைக்கணும் அப்படிங்கிறது இன்றளவும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இதற்கு புராணங்களில் கதை ஒன்று சொல்லப்படுகிறது. இந்த காய்கறிகளில் எதுக்கு சமமானவை என்பவை உணர்த்துவதற்காக சொல்லப்படக்கூடிய இந்த கதை பற்றி கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதையும் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிஞ்சுக்கோங்க. எத்தனையோ விரதங்கள் கடைபிடித்தாலும் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கான நாளாக அமாவாசை நாள் குறிப்பிடப்படுகிறது. அமாவாசை நாளில் மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படைக்கிறது ரொம்ப விசேஷம். அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுப்பது நம்மளுடைய சந்ததிகளை காக்கும், வீட்டில் உள்ள சுபகாரிய தடைகள் விலகும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அமாவாசை நாளில் கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகளை அமாவாசை காய்கறிகள் என குறிப்பிடப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காய், கனி, கிழங்கு, கீரை சமைக்க வேண்டும் என சாஸ்திரம் சொல்லப்படுது. அமாவாசை அன்று கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் என தனி பட்டியலே இருக்குது. இதில் அமாவாசை விரத சமையல்லையும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போதும் சரி, அந்தணருக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் கூட கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழைக்காய் இடம் பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்வாங்க. அதாவது நாம் வீட்டில் விரத சமையல் சமைத்தாலும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் போதும் சரி, அந்தணருக்கு சில பொருட்களை தானம் கொடுக்கும் போதும் சரி, அதில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்வாங்க. வாழைக்காய்க்கு ஏன் அப்படி ஒரு மகத்துவம்னு கேட்குறீங்களா? வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் பயன்படுத்துவதாக சிலர் சொல்வாங்க. அதே போல் அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் சமைப்பது கண்டிப்பாக நல்லது. ஸோ சமைக்க வேண்டும் என சாஸ்திரத்திலே சொல்லப்படுவதற்கு புராணத்தில் கதை ஒன்று சொல்லப்படுது. 1008 காய்கறிகள் கேட்ட விஸ்வாமித்திரருடைய கதை தான் இந்த கதை. அந்த கதையை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த நாளில் இந்த காய்கறி சமைக்கிறது இந்த அளவுக்கு சிறப்பாக அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் 1008 காய்கறிகள் கேட்ட விஸ்வாமித்திரருடைய அந்த அமாவாசை கதையை இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த கதையை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சமைக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, அந்த புராண கதையை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் சீர்திருத்தம் செய்ய உள்ளதால் தங்கள் வீட்டிற்கு உணவு அருந்து வர வேண்டும் என அழைப்பு விடுத்தார். வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இருவருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். வசிஷ்டருடைய இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு 1008 காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என கூறினார். இதை கேட்ட வசிஷ்டர் திகைத்து போனார். 1008 காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகள் எப்படி தேடி பிடிப்பது, எப்படி சமைப்பது என குழப்பமடைந்தார். ஆனால் அருகில் இருந்த வசிஷ்டருடைய மனைவியும் தீவிர பதிவிரதியுமான அருந்ததி விஸ்வாமித்திரருடைய வார்த்தைகளை ஏற்று, நீங்கள் கூறியபடி 1008 காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் சுவாமி என பணிவுடன் பதிலளித்தார். சீர்திருத்த கொடுக்கக்கூடிய நாளும் வந்தது. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரனும் உணவு சாப்பிட வந்தார். வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற துவங்கினாள் அருந்ததி. முதல்ல 8 வாழைக்காய்களை வைத்தாள், பிறகு பாகற்காய் வைத்தாள், பிறகு பரண்டை வைத்தாள், பிறகு பலாக்காய் வைத்தாள். இந்த மாதிரி வைத்ததுக்கு பின்னாடி பரிமாறி முடித்துவிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறியாகி விட்டது என்று சொன்னாள்.
உணவு அருந்துகள் சுவாமி என பணிவுடன் சுவாமி மித்தரிடம் வேண்டினாள். ஆனால் ஆத்திரமடைந்த விஸ்வமித்தர், என்ன இது, நான் 1008 காய்கறிகள் சமைத்து பரிமாற சொல்லி கேட்டால் நீ 4 காய்களை மட்டும் பரிமாறிவிட்டு 1008 காய்கறிகளை பரிமாறிவிட்டது என சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாயா என கோபமடைந்தார். அதற்கு அமைதியாக பதிலளித்தார் அருந்ததி. சுவாமி, தாங்கள் அறியாதது இல்லை, அனைத்துமே அறிந்த நீங்களே இப்படி கோபப்படலாமா? காரவள்ளி சாதோ பிரச்சத வஜ்ரவள்ளி சத்ரயம் பஷனும் சத்த பிரக்யம் சப்த கால விதியே என சாஸ்திரங்களிலே சொல்லுது. அதாவது பாகற்காய் 100 காய்களும் பிரண்டை 300 காய்களும் பலாக்காய் 6 காய்கறிகளும் சமமாகும். இவை 1000 காய்கறிகள் ஆகிவிட்டது. இதோ 8 வாழைக்காய்களை வைத்திருக்கேன், மொத்தம் 1008 காய்கறிகள் ஆகிவிட்டது. இந்த மாதிரி பதிலை கூறினாள். இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வமித்திரர் அருந்ததியுடைய புத்தி கூர்மையும் சாஸ்திர முறைப்படி நடக்கக்கூடிய குணத்தை கண்டு வியந்து அருந்ததியும் வசிஷ்டரையும் ஆசீர்வதித்து சென்றார். சாஸ்திரங்களிலேயே சொல்லப்பட்டுள்ளதன் காரணமாகவாக தான் உயர்வான இந்த 4 காய்கறிகள் மட்டும் அமாவாசை சமையலில் முக்கிய இடம் பிடிக்கிறது. இப்போ நீங்கள் இந்த காய்கறிகள் சமைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான ரீசனை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கண்டிப்பாக இந்த காய்கறிகளை சமைத்து பயன்பெறுங்க. இந்த காய்கறிகள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இந்த காய்கறிகள் எல்லா கடைகள்லையுமே இப்போ ஈஸியாக கிடைக்கும். நிறைய பேர் ஒரு நல்ல நாளில் பாகற்காயா அப்படிலாம் சொல்லி குழப்பம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் குழப்பமே ஆக வேண்டாம். இதுக்கு ஒரு புராண கதையே நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் இந்த காய்கறிகளை சமைத்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவில் நாளை நாள் அந்தணர்களுக்கும் முறைப்படி நாம் கொடுக்க வேண்டிய காய்கறிகள் என்ன, அதை கொடுக்கறதுனால எந்த அளவுக்கு புண்ணியம் அப்படிங்கிறது தெளிவாக ஷேர் பண்ணது நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப பயன்பெறுங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் இந்த காய்கள் பற்றி தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நாளை நாள் தான தர்மம்லாம் செய்து பயன்பெறட்டும். மேலும் நாளைய அமாவாசையில் என்ன மாதிரியாக தலைவிதி மாறும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறது நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் நம்ம சேனலுக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அமாவாசை சீரியஸ் நிறைய இருக்குது. இது ஆவணி மாத அமாவாசைங்கிறதுனால இது ரொம்ப முக்கியமான அமாவாசையாக கருதப்படுது. ஸோ அமாவாசை சீரியஸை நிறைய தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஆவணி அமாவாசையில் எல்லாமே செய்து பயன்பெறலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன காய்கறிகளை தானம் செய்யணும், அதை செய்கிறதுனால எந்த மாதிரியான புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.